ராத்திரி மூணு பேர் கேம்பில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ கேம்போட ஜீப்பு மெது மெதுவாக திறக்குது. அது யாருன்னு பார்த்தா பீட்டர். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தண்ணியில் மூழ்கி போனான். எப்படியோ வந்துட்டான் அப்படிங்கிற நிம்மதியில் நாலு பேரும் படுத்து தூங்குறாங்க. அப்போ ஜாக் மட்டும் எந்திரிச்சு ஒன்ஸ் அடிக்க வெளியில் போகிறான். பீட்டரும் நானும் கூட வரேன் அப்படின்ட்டு போகிறான். ஜாக் ஒன்ஸ் அடிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்க தண்ணியில் ஒரு பாடி இருக்குது. அது யாருன்னு பார்த்தா பீட்டர். இதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகி கேம்புக்கு ஓடி போய் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறான். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பீட்டர் வரான். இதனால் மூணு பேருமே பதறி அடித்து வெளியே ஓடி போகிறாங்க. அப்படி ஓடி போகும்போது ஜாக்கோட கண்ணாடி மட்டும் கீழே விழுந்துருது. அதை ஒரு கை எடுத்து கொடுக்குது. ஒருவேளை ஜானா தான் இருக்குது அப்படின்னு ஜாக் நினைக்கிறான். ஆனால் அது பீட்டர். இங்கே என்ன தான் நடக்குன்னு தெரியாமல் மறுபடியும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் ஜாக்கு மறுபடியும் தண்ணியில் ஒரு பாடியை பார்க்குறான். அது யாருன்னு பார்த்தா ஜான். ஜானுக்கு இப்போ தான் இறந்துட்டோமா இல்லை உயிரோடு இருக்கமாங்கிற குழப்பத்தில் இருக்கிறான். அப்போ தான் அவன் முன்னாடி ரெண்டு பாடி இருக்கிறத பார்க்குறான். அதை பார்த்து அவனுமே ஷாக் ஆகுறான். இப்போ என்னதாங்க நடக்குதுன்னு பார்த்தா இவங்க நாலு பேருமே தண்ணியில் மூழ்கி இறந்துட்டாங்க. ஆனால் பீட்டருக்கு மட்டும் தான் இறந்துட்டான் அப்படிங்கிறது முதலே தெரிஞ்சிருது. இவங்க மூணு பேருக்கும் தெரிய கொஞ்சம் டைம் எடுத்திருக்கு, அவ்வளோதான்.